இந்த செடி இப்போதான் ஃபஸ்ட்டு காய் வச்சுருக்கேன் என்ன ரகம் அப்படின்னு சொல்லிட்டு தெரியல ஃபஸ்ட்டு காய் வச்சிருக்கோம் அப்படியே ஒரு தக்காளி Tur katir kela, arut panik lo, mau pecik lo nani kira, sesat, sesat di kat panik kilo pun tu pun aku, pot pulu untuk kota mudik kat இதுக்கு பேர் அதை பறிச்ச அடுத்த காய் இதுவும் அதுதான் இது வேற செடி அதில் ரெண்டு பிஞ்சு இருக்கு இதுலேயே ரெண்டு செடி அடுத்து அதில் ஒரு காய் இருக்குது இதை பறிச்சிக்கலாம்

இங்கே ஒரு கத்திரி இருக்குது அதுவும் முத்திரிச்சு நினைக்கிறேன் பறிச்சிடுவோம் இது இதை பறிச்சா தான் அடுத்த காய் வளரும் இது இது ரெண்டும் ஒரே கேட்டகரிக்குள்ள இருக்குது ரெண்டும் ஒருத்தையும் பத்திரி இருக்குது இது பேர் கத்திரி வளர்த்து வளர்த்து இதுக்கு மேலே வளருமா என்னன்னு சொல்லிட்டு தெரியல ரொம்ப ஸ்லோவாக வளர்ந்துக்கிட்டு இருக்கு வேறு எதாச்சு ஒன்று இருக்குது கொட்டை மூட்டி கத்திரி அது ஸ்லோவாக பண்ணப்படுத்து ஐயும் ஒன்று இருக்குது கம்பளி பூச்சி எப்படி சாப்பிட்டு வச்சுருக்கிறோம் வந்து வேலையில் அதுக்கிடையில் புல் ஏறும் முள் இருக்க பாருங்க இது ஒரு கத்திரி செடி மட்டும் எப்படி வேறு எதுவும் இருக்கு இது என்ன கத்திரி வைக்க போகுதுன்னு தெரியல ஒரு பிஞ்சு வச்சு கெழுவேன் எலுச்சி பூ வச்சு எலுமிச்ச திரும்ப வைச்சா தெரியும் என்ன கத்திரி வைக்க போத்துட்டு வச்சால் தோட்டத்தில் போட்டுருவோம் இன்னைக்கு அது கூட்ட கொஞ்சம் பூ கறிச்சிருக்கோம் இந்த பூ கொஞ்சம் இது எல்லாம் சொல்லிட்டு தெரியுது அவங்களுக்கு பாருங்கள் கொஞ்சம் பூ இருக்கு அப்படின்னு பறிச்சுக்கலாம் இந்த சாமந்தி பறிச்சுக்கலாம் இந்த பறிச்சதும் அடுத்த பூ கொஞ்சம் பெரிய சாப்பிடுவோம் வெள்ளை சாமந்தி